எதிர் நடவடிக்கை செய்யறாங்க அப்படின்னா, நீங்க உள்ள வாங்க, உங்களை எதிர் நிக்கிற அளவுக்கு எங்களுக்கு பலம் கிடையாது. ஆனா உங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய எதிர் நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த கொரில்லா தாக்குதல் முறையை தான் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு. ஏன் கொரில்லா தாக்குதல் முறைக்கு இவங்க பயப்படுறாங்க அப்படின்னா, இப்போ ஈராக் மாதிரி வந்து வெறும் பாலைவனமோ இல்ல வந்து சமதள பரப்போ கிடையாது. அது வந்து ஒரு அஹ் மலைப்பாங்கான பகுதி. அந்த மலைப்பாங்கான பகுதியில இவங்க வந்து வியட்நாம்ல சண்டை போட்டதுக்கு அனுபவம் இருக்குது, ஆப்கானிஸ்தான்ல சண்டை போட்ட அனுபவம் இருக்குது. அந்த அனுபவங்கள் இன்னும் ஏமன்ல சண்டை போட்ட அனுபவம் இப்ப தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த மாதிரி இந்த மலைப்பாங்கான பகுதியில கொரில்லா தாக்குதல் முறையில இவங்களால வெல்லவே முடியாது. அப்போ அந்த நாட்டுக்குள்ள நீங்க போயிட்டாலும் எண்ணெயை வந்து நீங்க கை கைப்பற்றி உற்பத்தி செஞ்சு வெளியில கொண்டு வரணும்னா ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவணும். அப்ப அமைதியான ஒரு சூழலை இவங்களால ஏற்படுத்த முடியுமான்ற சந்தேகம் ஒரு பக்கம். அது மட்டுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. என்ன அப்படின்னா, தொடர்ந்து இந்த Venezuela அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, சீனாவோடையும் Russia வோடையும் ஒரு ஒத்துழைப்பு, நிறைய ஒத்துழைப்பு நடவடிக்கைகளை செஞ்சிருக்கிறாங்க. ஈரானோடையும் ஒத்துழைப்பு நடவடிக்கைகளை செஞ்சிருக்கிறாங்க. என்ன மாதிரியான ஒத்துழைப்புன்னா, ஒவ்வொரு நாட்டு கூட ஒரு ஒரு மாதிரியான ஒப்பந்தம். அப்ப ஈரான் கூட ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னா, நம்ம உலகம் நமக்கு தெரிஞ்ச முக்கியமான விஷயம் நாப்தா, அப்படி எண்ணெய் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய நாப்தான்ற பொருளை ஈரான்ல இருந்து ஏற்றுமதி செய்யறாங்க, அதன் மூலமா அவங்களுடைய சுத்திகரிப்பை வந்து அதிகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளை வந்தது. அது மட்டும்தான் வந்த செய்தி. வராத செய்தி என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த டிரான் வார்ஃபேர்னு சொல்லக்கூடிய அந்த ஆளில்லா போர் விமான தாக்குதல்ல இன்னைக்கு ஒரு பயோனியர்னு சொல்லலாம். அது முன் ஒரு முன் ஒரு முன்னெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு உலகம் முழுக்க செஞ்சு காட்டின ஒரு முதல் ஆள் அப்படின்னா அது ஈரான் தான், அந்த டிரான் வார் டிரான் வார்ஃபேர்ல.